நாங்களாம் எதிர்பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்க அண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு. எங்க அண்ணன் குழந்தைக்காக பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டெடி ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு போனோம். அங்கே போனால் ஏகப்பட்ட டெடி இருந்துச்சுங்க, பெருசு பெருசாக இருந்துச்சு. நம்ம என்ன டெடி வாங்கலாம்னு சொல்லிட்டு எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அங்கே ஏகப்பட்ட டெடி இருந்தாலும் எனக்கு பிடிச்ச இந்த ஸ்கை ப்ளூ டெடி தாங்க ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. சரி, அண்ணன் குழந்தைக்காக அந்த டெடியை நம்ம வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அந்த டெடியை வந்து அழகாக நம்ம புக் பண்ணிட்டோம். அந்த டெடியை நம்ம புக் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போனால் ருத்திகா பாப்பா பார்த்தீங்கன்னா அழகாக வந்து குழந்தைய கொஞ்சிட்டு இருந்தா. நானும் தூக்கி மடி மேலே வச்சு கொஞ்சிட்டு இருந்தேன். நமக்கு பகலில் 1000 வேலை இருந்தாலும் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம போய் கடை வந்து கன்ஃபார்ம் போட்டுருவாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம கடை இருக்கும். நம்ம சண்முக ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தாங்க நம்ம கடை இருக்குது. அஸ்தம்பட்டி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி தோசை பார்த்தீங்கன்னா அடிப்பொலியாக ஓடிட்டு இருக்குது. எல்லாருமே வந்து நம்ம கிட்ட வந்து சிக்கன் கறி தோசை வாங்கிட்டு போகிறாங்க. 80 ருபீஸ் மட்டும் தான் நம்ம கடையில். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி தோசை அடிப்பொலியாக ஓடிட்டு இருக்குது. நம்ம கடையில் கொத்து பரோட்டாவும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா மட்டும் தான் போயிட்டு இருக்குது. வருஷம் 365 நாள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் கொத்து பரோட்டா 50 ரூபா மட்டும் தாங்க. இது போக பார்த்தீங்கன்னா எங்க அண்ணன் குழந்தைக்கு என்ன மாதிரி பேர் வைக்கலாங்கிறத மறக்காம நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நம்ம கடை இருக்குதுங்க. மறக்காம சாப்பிட வாங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, டாடா, பாய்.